Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
வணக்கம், என் பேர் எம் ஜோசப் பிரிதாஜ், முன்னாள் இராணுவ வீரர். இந்த ஸ்கூலில் வந்து நான் படித்த பழைய மாணவர். இந்த ஸ்கூலில் வந்து நாங்கள் எங்களை வந்து பர்மா அகதியாக நாங்கள் வந்து சென்னைக்கு வந்தபோது எங்களுக்கு கல்விக்கோ எங்களுக்கு உணவுக்கோ எந்த ஒரு வசதி இல்லாத போது அங்கிருந்து எங்களை அங்கிருந்து அழைத்து வந்து குருமார்கள் இங்கே வந்து இந்த ஸ்கூலில் சேர்த்தாங்க. இந்த ஸ்கூலில் சேர்ந்த பிறகு நாங்கள் இந்த ஸ்கூலில் வந்த பிறகு எங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு திக்கட்ட விஷயில இதில் திசையில் இருந்தவங்களை எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது. கல்வியிலும் சரி இதுலையும் சரி. அப்போ வந்து ஒருங்கிணைந்த இது வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அப்போ அந்த இரண்டு மாவட்டங்களுமே வந்து கல்வியை வந்து நிறைவாக கொடுக்குற ஒரு இந்த நிறுவனம் இந்த நாங்கள் படித்த இந்த ஸ்கூல் வந்து இருந்தது. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. அதுக்கப்புறம் இந்த இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஸ்கூலில் வந்து நாங்கள் வந்து அதை நினைவுபடுத்துன்ற விதத்தில் நாங்கள் ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட இருக்கிறது, அது எங்களுக்கு கிடைச்ச பெருமை. இந்த ஸ்கூலில் படித்து நிறையா வந்து ஃபாதருங்க, பிரதருங்க, ரெண்டாவது சயின்டிஸ்ட்டு, வக்கீலுங்க, ஜட்ஜுங்க, இன்ஜினியருங்க, நம்மளுடைய சீஃப் இன்ஜினியர் மைக்கேல் ஆர்கிடெக்ட், அவங்க தமிழ்நாட்டுக்கே வந்து அவங்க அவங்க வந்து இது பிடபிள்யூ இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அந்த மாதிரி நிறையா பதவியில் இருந்தாங்க. ப்ரொஃபஸருங்க, டாக்டர்ஸுங்க. அதே மாதிரி கல்வியை வந்து இங்கே கற்றுட்டு போய் எத்தனையோ பேருக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து பெருமை சேர்க்கிற வகையில் இந்த இந்த பள்ளி அமைஞ்சது. அந்த நாங்கள்லாம் வந்து ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்தோம். ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி கல்வியிலும் சரி இந்த கல்வி நிறுவனம் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது. எங்களுக்கு இன்னொரு பெருமை, நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரர்ன்றதுனால இந்த பள்ளியில் படித்த முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து குறைஞ்சது ஒரு அறுபது பேர் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நாங்கள் வந்து திக்கற்ற நிலையில் எதுவுமே இல்லாமல் பர்மாலேருந்து வந்து எங்களுக்கு கல்வி வசதியும் எங்களுக்கு வந்து அறிவையும் எங்களுக்கு ஒழுக்கத்தையும் இது பண்ணி கொடுத்ததில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் பெருமையிடுறோம். இந்த ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா உண்மையிலே கண்டிப்பு அதிகமாக இருந்தது. அந்த கண்டிப்பு அதிகமாக இருந்ததுன்றது வந்து விட அந்த கண்டிப்பு வந்து எங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் எங்கள் மீது உள்ள அன்புக்காகவும் எங்களுடைய கல்வி கல்வியில் நாங்கள் முன்னேறணும், எங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறணும், குடும்ப சூழ்நிலையில் வந்து நாங்கள் முன்னேறணுன்ற இதனால வந்து அன்னைக்கு இருந்த வாத்தியார்கள், ஐயாக்கள், இது பிரதர்ஸுங்க எங்களை வந்து கண்டித்து ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க, கல்வியை கற்றுக் கொடுத்தாங்க. அதுதான் எங்களுக்கு வந்து பெருமை. இந்த ஸ்கூலில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த பத்தியாவர ஸ்கூலில் வந்து கண்டிப்பு அதிகம், தண்டிப்பு அதிகம்னு. தண்டிக்கலை எங்களை, எங்களை கண்டிச்சாங்க. அந்த அந்த கண்டிப்பு வந்து எங்களுக்கு வந்து வாழ்க்கை தரத்துக்கு உயர்த்தினது. அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. அப்போ வந்து நாங்கள் படிக்கும்போது நாங்கள் வந்து ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் படிக்கும்போது எங்களுக்கு வந்து அது ஒரு கண்டிப்பாக தெரிஞ்சது. ஆனால் இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது எங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுறதுக்கு அது எவ்வளோ ஒரு உறுதுணையாக இருந்ததுன்னு இப்போ நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மகிழ்ச்சி வந்து இந்த ஸ்கூலில் படித்தனால எங்களுக்கு பெருமை. எங்கள் அது நாங்கள் வந்து படித்த விதம், எங்களை படிக்க வச்ச விதம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மனநிறைவோடு சொல்கிறேன், நான் முன்னாள் இராணுவ வீரர்ன்ற முறையில் சொல்கிறேன். இந்த பள்ளியின் மூலம் எவ்வளவோ சிறப்பான விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த இதுக்கு இங்கே உழைத்த முன்னாள் ஆசிரியர்கள், நிறுவனர்கள், இதை வழி நடத்தினவங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்க அனைவருக்கும் நாங்கள் நன்றி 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 என்று சொல்கின்றேன். நன்றி.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.